வணக்கம். இன்றைக்கி one of the most commonest ப்ராப்ளம்ஸில் ஒன்றா இருக்கிறது பித்தப்பை கற்கள் அல்லது Cholelithiasis. ஸோ இது வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் மூலமாக தான் கண்டுபிடிக்கலாம். இதற்கான சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாட்பட்ட அஜீரண கோளாறுகள், இன்டைஜஷன், இல்லது அக்யூட் ஃபீவர், இல்லைனா vomiting, severe cutting type of pain வந்துட்டு லிவர் ரீஜியனில், ரைட் ஹைப்போகான்ட்ரியாக் ரீஜியனில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா பித்தப்பை கற்களுக்கான இருக்கிறதுக்கான அறிகுறிகளாக இது கா காணப்படுது. ஸோ இது எப்படி நீங்கள் வந்து தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாப்ரோஸ்கோபிக் மெத்தட்லாம் இது வரைக்கும் வந்துட்டு ஒரே தீர்வாக இருந்துட்டு இருந்துச்சு. பட் ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ் நீங்கள் எடுக்கும்போது இதற்கான பெர்மனன்ட் சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நாட்பட்ட பித்தப்பை கற்கள் இல்லை ஒன்று அல்லது மல்டிபிள் ஸ்டோன்ஸ் இருந்தால் கூட ஹோமியோபதி சிஸ்டம்ஸில் இதற்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும். பித்தப்பை கற்கள் முழுவதுமாக உங்களுக்கு வந்து அகற்றப்படும். So make use of homeopathy. Thank you.